கோடை காலம் தொடங்கிவிட்டதால் வீட்டில் புதிய ஏசி வாங்க முடிவு செய்யலாம். எனவே புதிதாக ஏசி வாங்குவதற்கு முன் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. இந்த சம்மருக்கு புதுசா வாங்க போறீங்களா? இந்த விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சுக்குங்க. புதிய ஏசி வாங்குவதற்கு முன் நீங்களே விலை, ஏசி பிராண்டு என்று சில விஷயங்களை பற்றி முடிவு செய்திருப்பீர்கள். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான வேறு விஷயங்கள் உள்ளன. உங்கள் அறைக்கு ஏற்ப எந்த ஏசி வாங்குவது என்பதை முதலில் முடிவு செய்வது முக்கியம். அதன்படி நீங்கள் ஸ்பிளிட் அல்லது ஒரு விண்டோ ஏசி வாங்கலாம். ஆனால் விண்டோ ஏசியை விட ஸ்பிளிட் ஏசி அதிக நன்மை தரும். விண்டோ ஏசி யூனிட்டுகள் மிகவும் கனமானவை, அதிக பராமரிப்பு தேவைப்படும். அதையும் தொடர்ந்து சுத்தம் செய்ய வேண்டும். ஸ்பிளிட் ஏசி பொருத்த முடியவில்லை அல்லது அதற்கான வசதி வீட்டில் இல்லை என்றால் விண்டோ ஏசியை பயன்படுத்தலாம். இல்லை என்றால் ஸ்பிளிட் ஏசி சிறந்தது. எத்தனை டன் ஏசி வாங்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. உங்கள் அறையின் நீளம், அகலத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். பொதுவாக நூற்றி இருபது சதுர அடி அறைக்கு ஒன்று டன் ஏசியும், நூற்றி எண்பது சதுர அடி அறைக்கு ஒன்று புள்ளி ஐந்து டன் ஏசியும், இருநூற்று ஐம்பது சதுர அடி அறைக்கு இரண்டு டன் ஏசியும் பொருத்தமானதாக இருக்கும். எந்த ஒரு ஏசியையும் வாங்கும் போதும் அதன் ஸ்டார் ரேட்டிங்கை முதலில் அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதிக ஸ்டார் ரேட்டிங் கொண்ட ஏசி யூனிட்டுகள் குறைவான மின்சாரத்தை பயன்படுத்தும்.